நேற்று ஒரு புன்னகை, இன்று ஒரு மௌனம், நாளை ஒரு நினைவு, பின்னர் ஒரு மறதி, இவ்வளவுதான் வாழ்க்கை. பிரச்சனை என்று ஒன்று வராத வரைக்கும் எல்லோரும் மனிதர்களாகத்தான் இருப்பார்கள். பிரச்சனை வந்த பிறகுதான் தெரியும் யார் யார் எப்படி மாறுவார்கள் என்று. நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டுமே உன் கவனம் இருக்க வேண்டும். எதைக் கொண்டு நிரப்பினாலும் நிரம்ப முடியாதது மனிதனின் ஆசைகள். கவனமாக கையாளப்படாவிட்டால் மீண்டும் வர முடியாத அளவுக்கு நொறுங்கி போகும் வாழ்க்கை எனும் கண்ணாடி. காயங்கள் இல்லாமல் கனவுகள் காணலாம். ஆனால் வலிகள் இல்லாமல் வாழ்க்கை வெல்ல முடியாது. பிறர் போடும் பதிவுகளை பதிவுகளாக மட்டுமே பாருங்கள். உங்களுக்கோ அல்லது யாருக்கோ கொடுத்த தகவலாக எண்ணி தேவையற்ற மனக்குழப்பம் கொள்ளாதீர்கள். யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதே. அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் எப்போது வேண்டுமானாலும் மாறிவிடுவார்கள். தனிமை ஒருவனை உருவாக்கவும் செய்யும், அதே விதத்தில் உருக்குலைக்கவும் செய்யும். நாம் எடுக்கும் விதத்தில்தான் உள்ளது. இருளாய் இருப்பதற்கு எதுவுமே செய்ய வேண்டாம். ஆனால் உயர்வதற்கு உழைத்தே ஆக வேண்டும். இருப்பதை வைத்து பறப்பதற்கு ஆசைப்பட்டால் இருப்பதும் இல்லாமல் போய்விடும். இருப்பதை வைத்துக் கொண்டு திருப்தியாக வாழுங்கள். அன்பு வைக்க வேண்டிய இடத்தில் மட்டும்தான் வைக்க வேண்டுமே தவிர கண்ட இடத்தில் வைக்கக்கூடாது. பிறகு அனாதையாகவும் அவமானப்பட்டும் தான் இருக்க வேண்டியதாக இருக்கும். வாழ்க்கை என்பது வேதனை நிறைந்த ஒரு வகை போராட்ட களம்தான். ஆனால் ஒவ்வொரு சோதனையும் நமக்கு ஒவ்வொரு பாடத்தை கற்றுத்தந்து போகும். நன்றி.